இறந்து தன் உடலை விட்டு எமலோகம் சென்ற ஆன்மா எப்படி மீண்டும் வீடு திரும்புகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? கருட புராணத்தின்படி ஒருவர் இறந்த பிறகு அவரின் ஆன்மா முதலில் எமலோகம் அழைத்துச் செல்லப்படுகிறது. அங்கு சென்ற பின் 24 மணி நேரத்திற்குள் மீண்டும் அந்த ஆன்மா அது வாழ்ந்த வீட்டின் முன்பு யமதூதர்களால் விடப்படுகிறது. வீட்டின் முன்பு விடப்பட்ட ஆன்மா அங்குள்ளவர்களிடம் பேச முயல்கிறது. ஆனால் அதன் சத்தம் யாருக்கும் கேட்காது. பூமியில் தன் வாழ்க்கை முடிந்தது என்பதை உணராத அந்த ஆன்மா தன் உடல் 10 முழம் உயரத்திலிருந்து தீயில் எரியப்படுவதைக் கண்டு கதறி அழுகிறது. உடல் முழுவதுமாக எரிந்த பின் பிண்டத்தாலான ஒரு சரீரம் ஆன்மாவுக்கு உருவாகிறது. இந்த புதிய சரீரம் 12 நாட்களுக்கு இறந்தவரின் வீட்டில் வைக்கப்படும் பிண்டங்களால் காற்றின் வடிவில் உருவாக்கப்படுகிறது. முதல் நாள் பிண்டத்திலிருந்து தலைப்பகுதியும், அடுத்த நாள் கழுத்து பகுதியும் என இறங்கு வரிசையில் படைக்கப்படுகிறது. இறுதியாக 12ஆம் நாளில் இந்த பிண்டங்கள் ஒன்றிணைந்து ஆன்மாவுக்கு வலி உணரும் தேகமாக மாறுகின்றன. இதனால் ஆன்மா பசியால் வாடுகிறது. யமனின் கணக்குப்படி 12ஆம் நாள் முடிவில் யமதூதர்கள் தோன்றி பிண்டத்தாலான அந்த சரீரத்துடன் ஒரு ஆண்டு கால யம